தெய்வ சக்தி நம்ம கூடவே இருக்கிறது என்று எப்படி தெரியுமா உணர முடியும்? ஆலயத்திற்கு சென்று வெளியில் வரும்போது உங்களையும் மீறி அழுதுடுவீங்க. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். இதை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது, கடவுள் வந்து உங்கள் கூடவே இருக்காரு அப்படிங்கிறது வந்து எப்படி நீங்கள் உணர முடியும்னா, எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போதுமே உங்களால் அதை ஈஸியாக பண்ண முடியும். இப்போது வெளியில் போகிறீங்க, ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு துணி கடைக்கு போகிறீங்க, எங்கேயோ ஒரு இடத்த நீங்கள் ஒரு பணம் மிஸ் ஆகுது, அது யார் மூலியமாவது உங்கள் கைக்கு வந்து சேரும். உங்கள் கூட தெய்வ சக்தி இருக்கிறது உண்மைனா கண்டிப்பாக அது கிடச்சிரும். இது நிறைய நடந்திருக்கு. இது உண்மையா இல்லையான்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். தெய்வ சக்தி உங்கள் கூட இல்லைன்னா ஒரு கோவிலுக்கு போகலான்னு நீங்கள் கிளம்புனா கூட சரி, உங்களால் முடியாது. ஏதாவது ஒரு வகையில் அது தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், மனசு சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும், போகவே முடியாது. இது உண்மையா இல்லையான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆனால் தெய்வ சக்தி உங்கள் கூடவே இருக்கிறதுனா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத நேரத்தில் திடீர்னு கோவிலுக்கு கிளம்புவீங்க. நாளைக்கு கோவிலுக்கு போக போகிறோன்னே நமக்கு தெரியாது. ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா யாரோ மூலயமா நீங்கள் ஒரு கோவிலுக்கு கிளம்பிடுவீங்க. அது மாதிரி நடந்துச்சுன்னா கண்டிப்பாக தெய்வ சக்தி உங்கள் கூடவே இருக்குதுன்னு அர்த்தம். எல்லாமே நல்லதே நடக்கும். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும்.